பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கிராமத்தில் மெயின் ரோட்டில் கொஞ்சம் தள்ளி இருக்கிற கொடிக்கம்பங்களை அரசு உடனடியாக வந்து கோர்ட் ஆர்டரை நிறைவேற்றும் முன்னம் கோர்ட் உத்தரவை ஏற்று பல்வேறு கட்சிகளுடைய கொடிக்கம்பங்களை அகற்றி உடைத்து எரிந்துவிட்டு போய்விட்டார்கள். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலும் பொது இடத்தில் இந்த கொடி இருக்கக்கூடாதான். அது யாரோ ஒருத்தர் வழக்கு போட்டாராம். கொடி இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. சரி, கொடி இருப்பது அவர்களுடைய கண்ணை உறுத்துகிறது. அவர் யாரோ ஒருத்தர் போய் வழக்கு போட்டிருக்கிறாரா? அந்த வழக்கை எதிர்த்து அரசு ஏன் சேலஞ்ச் பண்ணல? சரி, பொது இடத்துல இருக்கிற இம்மூவபிள் கொடிக்கம்பத்தை நீங்க அகற்றிட்டீங்க, உடைச்செறிஞ்சிட்டீங்க. நகரும் மொபைல் கொடிக்கம்பங்களை எப்பொழுது அகற்றப் போகிறீர்கள்? அதற்கு கோர்ட் உத்தரவு ஏன் போடல என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. கொடிக்கம்பங்களை அகற்றுகிறார்கள். கொடி என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கொடிதான் ஒரு நாட்டினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது. கொடி என்பது ஒரு நாட்டினுடைய அடையாளம், ஒரு கட்சியினுடைய அடையாளம், ஒரு மன்னனுடைய அடையாளமாக இருந்தது. ஒரு யுத்தம் நடக்குதுன்னா கொடிதாங்கு வீரனுக்கு உள்ள மரியாதை மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. கொடிதாங்கு வீரன். இன்றைக்கு செஞ்சிலுவை சங்கம் இருக்குது. அதனுடைய கொடி எந்த போர்க்களத்திலும் போகலாம், அவங்க மேல குண்டு போட மாட்டாங்க. அந்த செஞ்சிலுவை சங்கத்தினுடைய கொடி வரைந்த இடம் யுத்தத்தில் விலக்கு அளிக்கப்பட்டது. இப்படி கொடி என்பது சாதாரண விஷயம் அல்ல. வெள்ளை கொடி ஏற்றினால் சமாதானத்திற்கானது. ஆக அரசியல் கட்சி கொடிதான் இவர்களுடைய கண்ணை உறுத்துகிறது, கண்ணை உறுத்தி இருக்கிறது. சரி, நான் கேட்கிற கேள்வி, கொடி கட்டி கொடியை ஊர் ஊராக சென்று அண்ணா போன்றவர்கள் கொடியேற்றி தோழர்கள் அமைத்து தந்த கம்பத்திலே அண்ணா போன்றவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் கொடியேற்றவில்லையா? அந்த கொடி கம்பங்களை இன்றைக்கு இடித்து தள்ள சொல்லி யாரோ ஒரு ஆள் பொறாமை பிடித்தால், அரசியலை பற்றி அரைவேற்றுக்காடாக சிந்திக்கின்ற ஆள் வழக்கு தொடுத்தால் இந்த வழக்கை வந்து அரசு சேலஞ்ச் பண்ணணுமா இல்லையா? கொடிக்கம்பங்களை வைத்துத்தானே சிவப்பு கருப்பு பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடின்னு புரட்சி தலைவர் பாடலையா? அந்த கொடியை அகற்ற வேண்டும் என்று வரும்பொழுது அதை சேலஞ்ச் பண்ண வேண்டாமா அரசு? தமிழக அரசு சேலஞ்ச் பண்ணல. செந்தில் பாலாஜியினுடைய ஊழலுக்காக சேலஞ்ச் பண்ணுவீங்க, இடி ரைடுக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணுவீங்க, உங்க அமைச்சர்களை தொட்டா சேலஞ்ச் பண்ணுவீங்க. எத்தனை விஷயத்துக்கு சேலஞ்ச் பண்றீங்க? இந்த கொடிக்காக சேலஞ்ச் பண்ணிடக்கூடாதா? நீங்க உடனடியாக சரணடைந்து ஒத்துக்கொண்டீர்கள் என்றால் என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் பணக்கார கட்சிகள், fully established parties, political parties. அவங்களுக்கு தேவையில்லை. மற்ற கட்சிகள் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க.
ஏழை எளியவன் கட்சி நடத்திடக்கூடாது. ஒரு ஏழை மிகச்சிறந்த ஒரு சாதாரண மனிதன் மிகச்சிறந்த கொள்கைகளை வச்சிருக்கான், ஒரு அரசியல் கட்சி நடத்துறான், அதுக்கு கொடி ஊண்டணும்னா ஊண்ட முடியாது. ஏன்னா நீங்க வெல் எஸ்டாப்ளிஷ்ட், உங்களுக்கு இனி கொடி தேவையில்லை. உங்களுக்கு கொடி எங்கே இருக்குது? இனோவா கார்ல பறக்குது, BMW கார்ல பறக்குது, இன்னும் பல்வேறு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள்ல பறக்குது. அது போலீஸ் ஸ்டேஷன்களை பயமுறுத்துகிறது, அரசு அலுவலகங்களை பயமுறுத்துகிறது. பல்வேறு இடங்களிலே போய் காரியங்களை சாதிப்பதற்கு இந்த கொடி டோல்கேட்டை பயமுறுத்துது. இப்படியெல்லாம் நடமாடும் கொடிக்கம்பங்களை ஏன் கோர்ட் நிறுத்தவில்லை? இந்த கொடிக்கம்பங்கள் கட்டிய கொடி, நடமாடும் கொடி கட்டிய கார்களை உடச்செறிய வேண்டியதானே? அதுக்கு கோர்ட் உத்தரவிடப்படாதா? அத ஒரு நடமாடும் கார் எதுக்கு கொடிக்கம்பம்னு சொல்றேன்னா, ஒரு இனோவா கார்ல திமுக கொடி கட்டியிருக்கு, அதிமுக கொடி கட்டியிருக்கு. இவன் பொது இடத்துல நிப்பாட்ட மாட்டானா? வருஷ கணக்கில் பார்க் பண்ணி வச்சிருக்காயா? வீட்டுக்கு வெளியே தானே நிப்பாட்டுறேன், பொது இடம் தானே. மெயின் ரோட்ல நிப்பாட்டலையா? அது பொது இடம் தானே. ஸ்கூலுக்கு பின்ன ஸ்கூல் கிரவுண்ட்ல அதுல இதுல இதுல எல்லாம் நிப்பாட்டலையா? பொது இடத்துல இவங்க நிப்பாட்டதே இல்லையா? இந்த கார்களை, கார்ல கொடி கட்டின காரோட அதுவும் ஒரு கொடிக்கம்பம் தானே. அது நடமாடும் கொடிக்கம்பம், அவ்வளவுதான். இது ஒரு இடத்துல இருக்கிற கொடிக்கம்பம். ஆக இவர்களுக்கெல்லாம் என்ன, ஒரு ஒடுக்கப்பட்ட, மிகவும் போராடுகின்ற, வறுமைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து தனக்காக ஒரு கட்சி, தன்னுடைய மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது. குறிப்பாக இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், சமுதாய கட்சிகள் அதிகமாக புற்றீசல் போல் வருவது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த கட்சிகளுடைய கொடி பறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சமுதாய கட்சிகள் வந்ததுக்கு காரணம் யாரு? நீங்க தானே. ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தி வேட்பாளர்கள் நிப்பாட்டி ஜாதியை திணித்து ஜாதி ரீதியாக இது ஒன்னா உங்களுடைய தோல்வி தான் ஜாதி கட்சிகள் உருவாகுது, சமுதாய கட்சிகள் உருவாகுதுன்னா உங்களுடைய தோல்வி. கல்வி முறைகளை எல்லாம் எக்குத்தப்பா மாற்றி உங்களுக்கு தேவையா எல்லாம் பண்ணிட்டு லஞ்ச லாவண்யத்தை கட்டுப்படுத்தாம தான் தோன்றித்தனமாக ஆட்சி, எல்லாரும் தான், அதிமுகவும் சரி திமுகவும் சரி, உங்களுடைய தோல்வி அடைந்த ஆட்சிகளினுடைய உதாரணம் தான் இந்த சமுதாய கட்சிகளை தவிர, பாதிக்கப்பட்டவர்கள் வேற வழி இல்லாம வந்து கட்சிக்கு வர்றாங்க. அவங்க தலையில இடி விழுகிறது மாதிரி கட்சி கொடியே இருக்கப்படாது, பொது இடத்துல கொடி பறக்கப்படாது. ஆனா இவங்க கொடியை வச்சுக்கிட்டு பாக்கெட்ல திமுக கொடியை வச்சுக்கிட்டுலாம் ஸ்டாலின் படத்தை வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. அடுத்து எடப்பாடி வந்துட்டாருன்னா எடப்பாடியார் படத்தை வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க, கலெக்டரேட்டுக்கு போவாங்க, அங்கே இங்கே போவாங்க. அதெல்லாம் நடமாடும் கொடிகள், கொடிமரங்கள். ஒரு மனிதன் அதோட போனான்னா அவன் ஒரு கொடிமரம் தான். அதே மாதிரி இனோவா கார்ல கொடி மரம் அது ஒரு நடமாடும் கொடிமரம் தானே. அது பொது இடத்துல பார்க் பண்ணலையா? பட்டா லேண்ட்ல தான் ஓடுதா?
இல்ல ரோடு வந்து பொது இடம் தானே, அதுல ஓடுது இல்ல, அப்புறம் அந்த ரோட்ல போய் பார்க் பண்றான்ல, அதெல்லாம் பொது இடம் தானே, அங்கேயெல்லாம் அது அந்த நடமாடும் கொடிக்கம்பம் இங்கே இருக்கலாம். அது மட்டுமல்ல, கொடி காத்த குமரன், கொடிக்காக காத்த குமரன், கொடி காத்த குமரனுடைய நினைவு கொடிக்கம்பம் அங்கேதான் இருக்குது திருப்பூர்ல. அதை தூக்கிடுவீங்களா? ஜவஹர்லால் நேரு சுதந்திர போராட்ட காலத்துல காங்கிரஸ் கொடியை எத்தனையோ இடங்கள்ல ஏற்றி வச்சிருக்காரு, அதையெல்லாம் தூக்கிருங்க. பெரிய பெரிய தலைவர்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள், கக்கன் ஏற்றின கொடிக்கம்பங்கள் எத்தனை கொடிக்கம்பங்கள் மேலூர் பகுதியில் இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. கக்கன் நினைவு கொடிக்கம்பம் இருக்குல்ல, அதையெல்லாம் தூக்கிடுவீங்களா? காமராஜர் நினைவு கொடிக்கம்பங்களையும் தூக்கிருங்க, யாரும் தேவையில்லை. உண்மையாக நேர்மையாக ஊழலின்றி உழைத்த, மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் திறந்து வைத்த அவர்கள் நினைவாக இருக்கின்ற கொடிக்கம்பங்களை எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. எதுக்கு இந்த அராஜகம் பண்றவன், சாராயம் கடத்துறவன், இவங்க இன்னோவாவில் கொடி கட்டிக்கிட்டு போவாங்க, பொது இடத்துல நிப்பாட்டுவாங்க, அவங்களுக்கு மட்டும் ஜே போடுகிறது உயர்நீதிமன்றமா? அதுக்கு யாரும் இது பண்ணல. ஒரு உயர்நீதிமன்றம், ஒரு நீதிமன்றம், இதையெல்லாம் கணக்கில் எடுக்க வேணாமா? கொடின்னு வரும்போது எல்லாத்தையும் கணக்கில் எடுக்க வேண்டியதானே. நீங்க யாரும் கொடி கட்டிட்டு போகக்கூடாது வண்டியில, கார்ல. அரசு அலுவலகங்குள் கொடி வச்சுக்கிட்டு பையில ஸ்டாலின் படம் வச்சுக்கிட்டோ எடப்பாடி படம் வச்சுக்கிட்டோ போகக்கூடாதுன்னு சட்டம் போடுங்க. செக்ரட்டேரியட்டுக்குள்ள கொடி, கட்சி கொடி கட்டின வண்டி எங்கேயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் போடுங்க சார். அப்புறம் என்ன, இது மட்டும் என்ன? ஒரு கொடிக்கம்பத்தை உருவாக்கி பராமரிப்பதற்கு எவ்வளவு எவ்வளவு போராட வேண்டியிருக்குது. அரசியலுக்கு இந்த காலத்தில் இளைஞர்களை இழுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு. அரசியல் வரலாற்றை புரிய வைப்பது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதையெல்லாம் கஷ்டப்பட்டு கொடிக்கம்பங்களை உருவாக்கினா ஈஸியா வந்து உடைச்சு போட்டு போயிடுறாங்க. அதுல ஒரு விஷயம், வாடகை கட்டலாமா? அதை சொன்னீங்களா நீங்க, வாடகை கட்டி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. அரசியல்னா என்ன இது? இப்ப வாடகை கட்டுறதுன்னா அப்புறம் லஞ்சம் வாங்கி தான் கட்சியை இது பண்ணணும், கட்சியை பாதுகாக்கணும். வாடகை கட்டுறதுக்கு அப்புறம் லஞ்சம் வாங்கணுமா? என்ன தான் இந்த நீதிமன்றங்கள் என்னதான் நினைக்கிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. தயவு செய்து கடம் கோர்ட்டார் அவர்கள் இதையெல்லாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். செய்திருப்பார்கள். இந்த மாதிரி விளக்கங்களை எல்லாம் எடுத்து சொல்லி இருந்தால் அரசு வழக்கறிஞர்கள், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கலாம், மேல்முறையீடு செய்திருக்கலாம். செய்யவில்லை. செந்தில் பாலாஜிக்காக வக்காலத்து வாங்குவார்கள், டாஸ்மாக் வழக்குல வக்காலத்து வாங்குவாங்க, இவர்களுடைய அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக வக்காலத்து வாங்குவார்களே ஒழிய ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமையான அரசியல் சட்டம் தந்திருக்கின்ற அடிப்படை உரிமையான அரசியல் இயக்கம், அதனுடைய அடையாளமாக இருக்கின்ற கட்சி கொடி, இவற்றுக்கு இவங்க வந்து சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க, கோர்ட்ல மேல்முறையீடு செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அதிகமாக கட்சிகள் வருவது இவர்கள் விரும்பவில்லை, திமுக அதிமுக. இப்படித்தான் நாம் சொல்ல முடியும்.
ஆக பொதுநல வழக்கை எதிர்த்து இன்றைய கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பெரிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் உடனடியாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து பேச ஆரம்பித்திருக்கிறார். இந்த காணொலியை பார்க்க நேருகின்ற பல்வேறு கட்சி தலைவர்கள், காரர்கள், சிறிய சமுதாய இயக்கங்கள் எல்லோருமே தங்களுடைய குரலை உயர்த்த வேண்டும். கம்யூனிச இயக்கங்கள், குறிப்பாக பொது உடைமை இயக்கத்தினர் வீதிக்கு வந்து போராட வேண்டும். போராடினால் நம்மை போன்றவர்கள் அவர்களோடு இணைத்துக் கொள்ளுகிறோம். நாங்களும் போராடித்தான் பெற முடியும். அரசியல் சட்டம் வழங்கி இருக்கின்ற அடிப்படை உரிமையே தகர்க்கிறது இந்த தீர்ப்பு என்றால் அதை எதிர்த்து நாம் போராடி சட்டப்பூர்வ வழியிலே நாம் நமக்குள்ள உரிமையை பாதுகாக்க வேண்டும், மீண்டும் பெற வேண்டும். அதுதான் நம்முடைய விருப்பம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.